ஓகேவா? So hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோ பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்காத ஒரு vlog தான் நான் நினைக்கிறேன். Shopping vlog. எல்லாரும் ஃபஸ்ட் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். எனக்கு கலாச்சார் வீட்டில் இப்படி அவுட்ஃபிட்டை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நல்லா இருக்கா இல்லையான்னு.
தயவு செய்து ப்ராம்ப்டா சொல்லுங்க, சரியா?
ஆ என் மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உண்மையே சொல்லுவேன் எல்லாரும்.
இவரு ஆமா, உண்மையை சொல்லுங்க.
இவரு இவருக்கு நல்லா இருக்கா என்ன நல்லா இருக்கான்னு சொல்லுவேன் கமெண்ட்ல.
சரி, எந்தா மௌலிதான்றத மறந்துருங்க, ஓகேவா? எப்படி சொல்லணும் அப்படின்னா, நாங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு நாங்க நாலு பேர்ல நாங்க மூணு பேர் வந்து, நானும் பாப்பா பேபிமா மூணு பேரும் வந்து ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணுவோம். இவன் வந்து சிம்பிளா ட்ரெஸ் பண்றேன் சிம்பிளா ட்ரெஸ் பண்றேன்னு மூஞ்ச கூட கழுவாம பல்லு அரையும் குறையுமா தேய்ச்சிட்டு
இதுதான் ஸ்டைல்.
ஏய், அதெல்லாம் குளிச்சுட்டு
வருவான்.
மூஞ்சி செட்டாப்பில் போட்டு கழுவிட்டு வர இதுக்கு என்ன போடலாம்?
வருவான்.
நீ போடுறது செட்டாப்பில் போடுற, அப்புறம் பாடி லோஷன் என்னது பாது, lemon body lotion, honey with lemon body lotion போடுறான், கோட் மில்க்கு.
Goat milk.
இவன் யூஸ் பண்றது எல்லாமே காஸ்ட்லி. நாங்கள் லைஃப் பாய் சோப் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனாலும் அவ்வளோ காஸ்ட்லியாக யூஸ் பண்ணி எல்லா வேலையும் பண்ணிட்டு வரும்போது நான் சிம்பிளாக வரேன் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக வந்து நிற்போம்.
ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா என் பர்த்டே பர்ச்சேஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆமாம், பர்த்டே பர்த்டே பர்ச்சேஸ். இத்தனை நாள் வந்து மோனா மேரேஜ் பர்ச்சேஸ் போச்சு. இப்போ வந்து இந்த ஒரு மாதம்
ஐயோ அந்த கிரிஞ்செல்லாம் என் சேனலில் வராது, ஒரு வீடியோ தான் வரும். நீங்கள் பத்து வீடியோலாம் எதிர்பார்க்காதீங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுக்க வரேன்ட்டு அது போட்டு பார்த்தேன் எனக்கு.
ஆ
இதெல்லாம் என் பட்ஜெட்டில் கழிக்கக்கூடாது, இப்போயே சொல்லிட்டேன்.
இல்லை, நான் Mouli வாங்கி தருவான்.
இப்படி இப்படி நடுவில் வாங்கினா வேற என்ன பண்ண முடியும்?
நோ, அப்போ நீ இன்னொரு டைம் வாங்க,
Mouli தான் வாங்கி தருவான்.
இல்லை இல்லை, Mouli வாங்கி தருவானா? அதை கேள்றா.
அது உன் பர்த்டே பார்த்துக்கோ. இப்போ என் பர்த்டே தான் வருது, உன் பர்த்டே வரல.
அப்ப கழிச்சுக்கோ, அப்ப கழிச்சுக்கோ.
இதெல்லாம் ஒத்துக்கப்படாது.
ஆமா, இப்போ அவன் வேற தனியா பிக் அமௌண்ட் வச்சிருக்கிறான் அக்கௌண்ட்ல.
No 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 iPhone iPhone seventeen seventeen ரெண்டு பொருள் வாங்க பிளான் போட்டிருக்கோம். ஐஃபோன் செவன்டீன் ஒன்று சர்ப்ரைஸ்.
இது அழகா இருக்கு.
ஐபோன் செவன்டீன் ஒன்று, அப்புறம்
I like this.
இது நல்லா இல்லப்பா.
ஏப்ப நல்லா தான் இருக்கு. பிளாக் பேண்ட் எல்லாம் போட்டு போட்டா நல்லா தான் இருக்கு.
தக்காளி தக்காளி காலில் போட்டிருக்க மாதிரி இருக்கு. ஏன் இதுக்கே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கரெக்டா இருக்கு. இது சூப்பரா இருக்கு.
ஏ பிக்காளி பொண்ணு அப்படின்ற மாதிரி இருக்கு.
எனக்கு இதுதான் புரியல. எந்த ஊர் மணி பிறந்த?
நல்லா தான் இருக்கு.
வாட்டு ஊர்? எந்த ஊர்?
ஏய், அடிக்கடி இதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கா, எந்த ஊர்ல பிறந்தேன் எந்த ஊர்ல பிறந்தேன்ட்டு.
எந்த ஊர்? அதான் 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 எப்பயுமே பழசை மறக்கக்கூடாது.
ஆமா,
பழச நான் மறக்கல, அதனாலதான் I like this.
எந்த ஊர் நீ? சத் சத்தியமங்கலத்தில் எந்த Area?
சீரியஸா I like this.
நாக்கு ரோடு. நாக்கு ரோடு.
நாலு ரோடு, நாலு ரோடுடா.
அது அவங்க பாஷையில் நாக்கு ரோடு.
ஓ, நாக்கு ரோடா கன்னடத்துலயா?
நாக்கு ரோடு பார்த்தீங்களா? நாக்கு ரோடு ஸ்டைல் பார்த்தீங்களா?
சரி,
நாக்கு ரோடு, சதுமுக சதுமுக
ஆ
சத்தியமங்கலம் கூட சொல்லாதடா, அது பெரிய ஊர்ரா அது.
சதுமுக.
சத்தா சத்துமுக நாலு ரோடு ஸ்டைல் பார்த்தீங்களா?
சதுமுக நாலு ரோடு. ம்,
பார்த்து அங்கேருந்து டெவலப் ஆகிருந்துருக்காங்க. இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் இப்படி வளர்ந்து வரலான்ட்டு பாருங்க.
ஆமா, உண்மைதான். அது ஒரு மோட்டிவேஷனா எடுக்கணும்.
ஒரு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கேன் நான். யாராவது கடத்திட்டு போகிறாங்க, அழகா அடிச்சிருச்சு.
Six triple nine
ஓகேப்பா.
ஏடி என் புள்ள,
ஷூ வாங்கும் போது அந்த சாண்டில்ஸ் வாங்கலாம் என்ன சொல்லிச்சு, ரெண்டாயிரம் ரூபாய் இதுக்கு பண்ற வேஸ்ட் பண்ற, சேர்த்து ஃபோன் வாங்குறேன்னு இருந்துச்சு.
ம்
இப்போ பார்த்தீங்களா என்ன பண்ற அனியன் என் பேரை சொல்லி வாங்கின்னு இருக்குது.
this is my புள்ள.
ஏமா ஒஸ்ட் பண்ற?
காலையில தான் சொன்னேன்.
அது எங்கடா உனக்கு பர்ச்சேஸ் வந்தது? அதுக்கு தான்டா பர்ச்சேஸ். நேற்று நைட்ல இருந்து ரெட் ஷூ ரெட் ஷூ இருக்குது.
இல்ல ரெட்டு ஷூ கிடைக்காது, அது பில் வேற என் புள்ள போறான்.
வாங்க போவோம் பில் போட. அசிங்கமா இல்ல?
இதுக்குதான் ஆம்பளை பையன் வேணும்ன்றது புரியுதா?
பரவாயில்ல. நீ இப்ப எனக்கு சிக்ஸ் ட்ரிபிள் நைனா பில் போட்ட, உனக்கு நான் வா ஃபோர் டைம்ஸ் போடுறேன் வாங்கி பில்லு. என்ன பண்ண போறேன்னா நம்ம போய் ஸ்கேன் பண்ண போறோம், வேலை செய்யலைன்னு ஒத்துக்க போறோம். இப்போ ஸ்கேன் பண்ணும்போது காசு போகலன்றோம், அப்புறம் உங்களை பண்ணா வேணாம்னு சொல்லிட்டு கூட்டு போயிடலாமா வெளியே ஏமாத்தி.
அது நீ வந்து அதுக்கு ஆசை காட்டிட்டிய, அப்புறம் நீ பண்ணலைன்னா நான் பண்றேன் அப்படின்ட்டு எந்த எந்த புடிங்கி பண்ணிட்டு போயிடும்.
லாஸ்ட் மந்த்
நீ இங்க வா, இங்க வா. ஆ
லாஸ்ட் மந்த் என் பர்த்டே வந்தது. என் புள்ள எதுவுமே கொடுக்க முடியலன்னு ஃபீல் பண்ணான்.
அப்ப என்ன காசே வரல.
அப்ப காசு இல்ல. இப்ப என் புள்ள கிட்ட காசு இருக்கு.
ஆ
சரி ஒரு பிலேட்டட் மாச கணக்கு பிலேட்டட் கிஃப்டா வச்சுக்கோங்க,
அதனால village belated anniversary belated birthday அப்படின்னு கொடுக்குறான்.
சேர்த்து கொடுத்துட்றோம்.
ஓகேவா?
அது வாங்குறதா வாங்குற ஒரு நல்ல கிளாஸ் ஷூ வாங்கணும், தக்காளி மாதிரி ஷூ வாங்கிட்டு வருது.
வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு ரெட்டு தான் எனக்கு வேணாம், எனக்கு ரெட்டு தான்
ஆமா சீரியஸாவே அது தக்காளி மாதிரி தான் இருக்குது.
சரி இப்ப அதை வாங்கினா இப்ப நீ அதை தான் போட்டுன்னு வரணும்.
வேணும்.
பா அது வந்து அவுடேட் அவுடேட்டட்பா.
இல்ல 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 இல்ல
சரி சரி இப்ப வாங்கினா நீ இப்ப அதை தான் போடுற.
இப்ப அந்த ஆர்பி மாதிரி புதுசா இருக்குதுல்ல, அதை வாங்கி போடு.
அது வந்து ஒயிட் அப்புறமா வாங்கிப்பேன், இப்ப கிடையாது. இப்ப இந்த ரெட்ல கிடையாது, ஒயிட்ல
ரெட்ல இல்லையா அது?
ஆனா இதை நான் ஏத்துக்கவே மாட்டேன்.
வாங்குவேன்.
நான் அந்த காசுல வாங்கும்போது எதுக்கு வீண் செலவு பண்றேன்னுச்சு. நானாச்சும் ரெண்டாயிரம் செலவு பண்ணிருப்பேன். இந்த அம்மா எனக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கு பில் போடுறாங்க இப்போ வந்து. வெக்கமா இல்ல? ஆனா இந்த கொடுமை என்னன்னா, என்ன மாதிரி வயசு பசங்க அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு யாருக்காக வாங்கி தருவாங்க.
போட்டா
என் கரகம்
பா நீ விலை போலடா இன்னும், நீ விலை போவே இல்லை இன்னும்.
என் கரகம் இங்க வாங்கி தர வேண்டியதா இருக்கு.
ஏய் முதல்ல அம்மா வாங்கிக்கிறா, அப்புறம் வாங்கிக்கிறா.
வா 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 வா,
அம்மா ரொம்ப ராசிடா.
ஆ இப்ப எனக்கு வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா?
சரி வா வா வாங்கி தரலாம் வா. ஆ
இதுக்கப்புறம் வந்து அடுத்து உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுப்பேன், கரெக்டா?
அதுக்கப்புறம் உனக்கு வாங்கியே கொடுக்க மாட்டான்.
அதுக்கப்புறம் நோ பட்ஜெட்ன்றவேன்.
இது என்னம்மா ஜிபே வந்துருமா?
வந்துரும் வந்துரும்.
அதுக்குனே வாங்குறான்பா.
ஏய் இருக்கான், பை டூ வாங்கினா தேர்ட்டி
ட்ரிபிள் ஃபைவ் டபுள் நைன். சந்தோஷமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்கேன் பண்ணிட்டியா?
பில் பில் கிட்ட வந்த உடனே
கம்மி ஆயிடுச்சு,
கம்மியாயிடுச்சு.
என்ன கம்மியாயிடுச்சு?
ரேட்டு கம்மி ஆயிடுச்சு.
அப்படியா? பரவாயில்லையா.
பாத்துக்கோ, வாங்கி தரலன்னு சொன்னா அடி வாங்குவேன்.
அவ தெரிஞ்சிருந்தா இன்னொன்னு சேர்த்து வாங்கிருந்தாங்க. அவ
இவருக்கு அன்னைக்கே சொன்ன, இவர் தான் எடுக்கவே இல்லை. பிர்கின் ஸ்டாக்ஸ்.
ரேட்டு கம்மி ஆயிடுச்சு.
அனுப்பிச்சிட்டியா? சரி ரைட் ஓகே, வாங்கிட்டான் போன்.
இந்தா
இந்தா கிஃப்ட் வாங்கிக்க, கிஃப்ட் வாங்கிக்க.
ஒன் மினிட் ஒன் மினிட் இந்தா ஓடு.
Thank you so much Mouli.
கண்ணுலேயே முழிக்காது, அப்படியே ஓடிடுங்கண்ணா.
வெக்கமாலப்பா, பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு கூப்பிட்டு வந்து அவன் காசுல ஆட்டையை போட்டுன்னு புரியுற.
அது நான் வாங்கி தர்றது, இது அவன் வாங்கி தர்றது.
இந்தா ஓடு.
இப்ப எனக்குல பச்சா வைப்பான், இதுல இருந்து பத்து மடங்கு ஜாஸ்தி நான் வாங்குவேன்றானு.
சரி தொலைச்சு வா. ஷூ மட்டுமே பாரு இப்போ எப்படி வாங்குறேன்.
வா
நம்ம என்ன நம்ம என்றைக்குமே நைக்கி ஃபேன் பாய் தான், ரொனால்டோ ஃபேன் நாங்களாம்.
எல்லோ ஷூ எல்லாம் வாங்கணும்.
நானும் நைக்கி தான்.
இப்போ எனக்கு என்ன ஸ்கெச்சஸில் யார் யாருக்கு பில்லு போட்டீங்க? இப்போ போடுற பாருங்க பில்லு. அதுக்கு ஜோர்டன்ஸ் மாட்டினியா? பில்லா போட்ட எனக்கு.
இங்கேயும் ஏதாவது ஆஃபர் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது நயன் ஆஃபர்லாம் இருக்காது.
இல்லை எல்லா இடத்துலையும் ஆஃபர், வேலண்டைன்ஸ் டே ஆஃபர் நமக்கு இங்கே கொடுப்பாங்க.
சரி நல்லா இருக்குன்னு சொல்லுங்க பாருங்க. கம் கம் இது எடுங்க.
இங்கேயே உண்டா?
இங்கேயும் இருக்கும்.
ஆஹா இது எடுங்க. நைக்கிலே வந்து எப்பயுமே
ஏ அந்த ஒயிட் படுறா ஜோர்டன்னு. ஓ அது பூட் டைப்பா?
அதில் நைக்கி நைக்கிலே வந்து எப்பவுமே டூ டைப்ஸ் இருக்கும். ஒன்று நைக்கி, இன்னொன்று வந்து அதுல இருந்து ஏர் ஜோர்டன் இருக்கும். ஏர் ஜோர்டன்றது வந்து இன்னும் எக்ஸ்பென்சிவ்,
ஆமா, அப்படியே double the rate,
double the rate. பற்றி எயிட் தௌசண்ட் மினிமம்னா அது அப்படியே டபுள் ட்ரிபிள் கூட ஆகலாம்.
பதினஞ்சு பதினாறு வரும்.
எப்பயுமே எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸோட இந்த மாதிரி ஷூ இந்த மாதிரி வாட்சஸ் எல்லாம் எனக்கு பிடிக்கும்.
இது என்ன காஸ்ட்டு?
ட்ரெஸ்ஸுமே நீட்டாக தான் செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா கம்மியாகவே செலக்ட் பண்ண எங்க கம்மியாக ட்ரெஸ்.
நான் சொல்றது சொல்றேன் ஒரு ட்ரெஸ்ஸிங்கில் இல்லை இல்லை நான் அப்படி சொல்லலை.
அப்படியே அப்படியே இவன் ட்ரெஸ் எடுக்கும் போது எனக்கு அப்படியே பிபி ஏறி நிற்கும்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரு
நான் மெயினாக சொல்கிறேன், ஒரு ட்ரெஸ்ஸிங்னா வந்து மெயினாக இதுனா எனக்கு பிடிக்கும்னா வாட்சு ஷூ எல்லாம் தான். சட்டை பேண்ட்டு செலக்ட் பண்ணுறதோட அந்த மாதிரி சொல்கிறேன்.
அடுத்த மாசம் நான் வாங்குறேன் பாருங்க ஒண்ணு. இந்த மாசம் நான் வாயே திறக்க மாட்டேன், ஏன்னா இவன் முடிக்கணும்.
ஏன்னா இந்த மாதம் இவனுக்கு பர்த்டே, அதனால இவன் பட்ஜெட்டே நிறைய எகிரின்னு இருக்கும்.
ஆமா,
அதனால நெக்ஸ்ட் மந்த் பாப்பா நீ நீ ஒரு தடவை வாங்கினேன்னா நான் ஒரு தடவை வாங்குவேன்.
அப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம் நீ வாங்கவே கூடாதுப்பா, நீ தான்ப்பா ஃபுல்லா வாங்கினுக்கிற.
மாசத்துக்கு இல்லை, மா மாசத்துக்கு வந்து ஆள் ஆள் கொண்டு வந்து வாங்கி வச்சுக்கணும். வீட்டில் வந்துட்டு அந்த அடுக்கி வைப்பாங்களே ஃபாரின் வீட்டில் உனக்கு காமிச்சிருக்கல, அந்த மாதிரி வீட்டில் கலெக்ஷன் செட் பண்ணிடலாம் வீட்டுக்குள்ளே.
அது கூடிய விரைவில் நடக்கும். அது கூடிய விரைவில் நடக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம காட்டில் வந்து ஒரு மழை தான். ரெண்டு ஷூ எடுக்கிறேன், ஒரு பிளாக் ஒன்று, அது வந்து தினமும் போட. இது வந்து ஜோர்டன்ஸ், இது இது வந்து ப்ரீமியம், இது வேற.
அது ரெகுலர் யூஸ் தான், இது வந்து ப்ரீமியம் யூஸ்.
ஆ இதெல்லாம் வந்து என்ன என்ன நம்ம பெரிய இடத்துக்கு போகும்போது ஏதாவது மால்ஸ் எந்த இடத்துல வந்து ஷூ அழுக்காவாதோ அந்த மாதிரி இடத்துல வந்து போட்டு போகணும். இப்போ இதே பேர் இருக்கு, கமெண்ட்ல சொல்லுங்க, அவுட் ஆஃப் டென் ரேட்டிங் கொடுங்க அந்த ஷூக்கு எல்லாரும்.
இருக்கிறது உள்ளே போட்டு அமுக்குங்க, அதே ஷூவே காட்டுவாங்க சிம்பிளா.
அவ அது அவங்க இஷ்டம், அவங்க அவங்க ஒப்பீனியன்.
வேல்யூ தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, வேல்யூ தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க.
நான் எதுவும் தப்பாக சொல்லலை. அவங்க அவங்களுக்கு சொல்லணும்னு தோன்றவங்களுக்கு இது ஒரு அவுட் ஆஃப் டென்னுக்கு ஒரு ரேட்டிங் கொடுங்க.
இது சூப்பர், இது எக்ஸலண்ட்.
ஜோர்டன்ஸ் ஒன்று எடுத்திருக்கோம். அப்புறம் நார்மல் நைக்கி டெய்லி போடுற கொஞ்சம் ஒன்று ரெண்டு எடுத்திருக்கேன். என்னை ஏமாத்தி ஒன்று வாங்கினேன்ல, அது ஒன்று பனிஷ்மெண்ட்டு. வா ரெண்டு எடுத்திருக்கோம். ஆனால் இது இதை வந்து நம்ம தினமும் அடித்து ஓட்டலாம்.
ரெண்டு கையும் தூக்கு, ரைட் கை ரெண்டு கை.
தலைவர் இப்படி ஓட்ட முடியாது, இவர் வந்து கொஞ்சம் பெரிய ஆள், பார்த்து தான் அடிக்கணும். அது வந்து அன்லிமிட்டெடு லிமிடெட் எடிஷனா இது.
ஆமா,
எல்லாம் மறக்காமல் வீடியோவை லைக்கு ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் பண்ணாமல் பார்க்குறீங்க, மனசு வலிக்குது.
மௌலிக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் நைன்ட்டி பர்சன்டேஜ் பேர் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. யாருக்கு என்ன பாவம் பண்ணு தெரியல. வந்து பார்க்குறீங்க ஒரு சப்ஸ்கிரைப் டம் டம் போய் பேசிட்டு நான் சொல்கிற நேரத்தில் போய் அமுக்கிட்டு வந்துருங்க எல்லாரும். இது வந்து ரெண்டாவது ஷோ.
என்னக்கா இதுக்கு ஒன்று ten out of K out of ten எல்லாம் ரேட்டிங் கொடுங்க.
லாஸ்ட் இயர் பர்த்டேக்கே வாங்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு.
அப்போ இல்லைன்ட்டாங்க.
இந்த வருஷம் பர்த்டேக்கு தான் இது எழுதியிருக்கு.
இது இந்த ஷூக்கும் கமெண்ட்ஸில் டென் அவுட் ஆஃப் டென்னுக்கு எல்லாம் ரேட்டிங் கொடுங்க.
லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு கலர் மாற்றி வாங்கிட்டான், அவள் தான்.
கலரில் நான் இதை தான் வாங்க வந்தேன், அவங்க இல்லைன்ட்டாங்க.
பிளாக் கலர் வாங்க வந்தா அதுக்கு பதிலாக ஆஷ் வாங்கிட்டான்.
அங்கே என்ன பார்த்து சிரிச்சு வேடிக்கை பார்த்தாரு. இப்போ நான் சிரிக்கிறேன். ஆ அங்கே என்ன பார்த்து கேவலமாக சிரிச்சார் நான் ஜிபே பண்ணும்போது. ஜிபே கூட மனசு வலிக்காத ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே இப்படி காசு எண்ணும் போது தான் வலிக்கும்.
பர்த்டே கிஃப்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு ரெண்டு ஷூ கலெக்ஷன் போட்டாச்சு.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
ஒன் அனிமே ஃபேன்ஸ்
ஆனால் என்னது காட்டு?
அனிமி அனிமி
நானும் பில்டப் பண்ணிக்கலாம் எல்லாரும் முடியும். நானும் அனிமே பார்க்கணுன்ட்டு.
சரி, இந்த மாதிரி போட்டால் கூட பரவாயில்லப்பா. இது இதெல்லாம் தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அதை விட்டுட்டு வெறும் பிளெயினில் போட்டு வருவ பேர் நீனு.
உங்களுக்காக இது என்ன அனிமே சொன்னீங்க?
Naruto sir.
நருக்கு நானும் நருட்டோ ஃபேன் தான் சொல்லுவேன்.
ஆ, நருட்டோ ஃபேமிலியா? ஓகே. உன் அனிமி டிஷர்ட்டை நீ ஏற்கனவே காமிச்சிட்டேன்.
அனிமே டிஷர்ட் நருட்டோ ஃபேன்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸ் அசம்பிள் ஆயிருங்க கைஸ்.
இந்த மாதிரி ஷர்ட் போடு. இது என்ன பிரிண்டட் ஷர்ட்?
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வந்து நம்ம வந்து எங்கன்னா டூர் போகும்போது வாங்கிட்டு போய்க்கலாம். இப்போ வந்து அனிமே ஃபேன்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் வந்து என்ன அனிமே பிடிக்கும்னு சொல்லுங்க.
சரி, இப்ப டியூஸ்டே வருது, நீ எப்படி அப்புறம் காலேஜ் போவ?
நான் லீவ் போட்டுருவேன். யார் போவா காலேஜுக்கு?
சரி ஓகே. இல்ல நான் காலேஜ் போ.
சரி, அவன் இன்னும் விலை போகலப்பா. விலை போனாதான் அவன் காலேஜுக்கு போவான். பர்த்டேக்கெலாம் விலை போகாதனால வீட்லயே படுத்து தூங்கின்னு இருப்பான்.
எனக்கு என் காலேஜில் இருக்கிறது my boys தான், வேற யாரும் இல்லை.
அவனுங்களுக்கெல்லாம் ட்ரீட் கொடுக்கலையா?
அவனுங்களுக்கு எப்போ ட்ரீட் வச்சா என்னை வந்து சோறு சாப்பிட்டு போக போறானுங்க வந்து என் கூட.
அப்ப மண்டேவே வச்சுட்டு வந்துடுவேன்.
ஆ அவ்வளோதான்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷர்ட் ட்ரை பண்ணலாம். இப்போ செலக்ட் பண்ணு போ. இந்த சட்டை வந்து நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தான் பேச்சுலர் பார்ட்டி காலையில் அயன் பண்ணுறேன்னு
அயன் பாக்ஸ் இது
காவலன் படம் மாதிரி விழுந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷூ கலெக்ஷன் டெவலப் பண்ணோம். கூடி சீக்கிரத்தில் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்குள்ள ஒரு one lakh shoe collection foreign YouTuber மாதிரி நான் போடணும்னு ஆசைப்பட்றேன். பிரியா எனக்கு சப்போர்ட் பண்ணு.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி.
அதான் நீ தான் சப்போர்ட் பண்ண போற. எந்த வகையில் நீ தான் வாங்கி கொடுக்க போற எல்லாத்தையும்.
அது ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆ
இன்னொரு பெரிய கடமை இருக்குடா, அதை முடிச்சுட்டு வந்துடணும்டா. வெயிட் பண்ணு, அது உனக்கே தெரியும்.
என்ன கடமை? என்ன என்ன கரை சேர்க்கிறதா?
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி வேற ஒண்ணு இருக்கு. என்ன அது? என்ன சொல்லு?
தெரியும், எனக்கு தெரியும்.
ஆ
இந்த வருஷம் வந்து நான் வந்து ரெண்டு கோல்ஸ் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து அது ஒன்று உனக்கு தெரியும், இன்னொன்று உனக்கு தெரியும். என்ன அது என்னது என்னது ரெண்டு சொல்லக்கூடாது, வேணாம் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்.
ஆ
சர்ப்ரைஸ் வீடியோ வரும்போது சொல்லிக்கலாம்.
ஆ ஓகே.
ஓகே, அதை வந்து நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து எங்கே போக போகிறோம் அடுத்து?
சாப்பிட
உன் வேலைக்கு வந்துட்டியா? ஸோ வந்து நம்ம நெக்ஸ்ட் இது சாப்பிடும்போது பார்க்கலாம். மண்டேலேருந்து எனக்கு எக்ஸாம் வேறு. எங்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, நீலாம் எக்ஸாம் ஹால் பக்கம் கூட எட்டி பார்த்துறாதன்ட்டாங்க. அவ்வளோ கேவலமாக இருக்கு எனக்கு.
அப்போ டியூஸ்டே இல்லடா உன் பர்த்டே.
இந்த வாரம் எனக்கு அடுத்த வாரம் தான் எனக்கு பர்த்டே. வர வாரம் ஏன்னா அட்டண்டன்ஸ் இல்லை எனக்கு. இதெல்லாம் யாரா இல்லை
எல்லாம் போனா வேலை.
மூணா நாள் எல்லாம் மூணா சில பேர் திட்டுங்க, உன்னா தம்பிக்கு அட்டண்டன்ஸ் இல்லை, ஒரு இது பார்க்க மாட்டீங்களான்ட்டு.
போன கல்யாணத்துக்கு லீவ் போட்டது ஓ ஹெவி இதாயிடுச்சு.
எக்ஸாம் எழுத மாட்டேன்னாங்க. தேர்ட் எக்ஸாம் தான், பார்த்துக்கலாம்.
எல்லாருக்குமே பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு பக்கம் கென்னடி புலம்புறான், ஒரு பக்கம் தர்ஷனா புலம்புறான், ஒரு பக்கம் ஷாம் புலம்புது.
நீங்கள் எல்லாரும் ஒழுங்காக வாங்கினதெல்லாம் பார்க்கலன்னா வீட்டுக்கு போயிட்டு கடைசியாக ஒரு ஷோகேஸ் பார்க்குறோம். கவனிக்கலன்னா லாஸ்ட்டில் கவனிச்சுக்கோங்க எல்லாரும்.
என்ன நான் வாங்கியிருக்கேன்னா இப்போ ஆனாயிடுச்சு.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கூச்சமாக இருக்குது, வீட்டில் போய் காட்டுறோம் என்னன்னு.
இந்த காட்டிட்டேன், அங்க காட்டிட்டேன், காட்டிட்டேன்.
Yeah, thank you. காட்டிட்டியா?
என்ன வாங்குனீங்க?
காட்டி யார் வேணாம்.
வீட்டுக்கு போய் கட்டுறியா?
இப்போ நம்ம வீட்டுக்கே வந்து சேர்ந்துட்டோம். எத்தனை மணிக்கு கிளம்புனோம்னா ரெண்டு மணிக்கு கிளம்பணும். இப்போ டைம் என்னன்னு பாருங்கள், ஏ ஏழு மணி.
ஏழு மணிக்கு இவ்வளோ சீக்கிரத்தில் வந்திருக்கோம்.
அது யாருனால சீக்கிரம்? எனக்கு எடுக்க போனதுனால இவ்வளோ சீக்கிரம். இவங்களுக்கெல்லாம் போனால் பத்து நாள் இருந்தாலும் நீ ட்ரெஸ் எடுக்கிறதே முடிஞ்சிருக்காது. ஸோ வந்து நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து வீடியோவில் வந்து கவனிக்காமல் இருந்தீங்கன்னா நான் திரும்பி காட்டுறேன், என்ன வாங்கினேன்னு காட்டுறேன்னு சொன்னேன்னா, ஸோ காட்டுறேன் திரும்பி. ஸோ நானும் இனிமேல் அனிமே பிள்ளைங்களோ ஆகலான்னு இருக்கேன். ஒரு டிஷர்ட், ஒரு டிசைனே பின்னாடி தான் இருக்கா.
டிசைனே பின்னாடி தான் இருக்கு.
நானும் இனிமேல் அனிமே பிள்ளைங்கோ தான். என்னையே உங்கள் ஜாதியில் சேர்த்துக்கோங்க கைஸ். ஒரு ஷர்ட் if அன்னைக்கு நான் காலேஜ் போனால்
எப்படியும் அடுத்த நாள் போக தானே செய்வேன்.
காலேஜ் போனால் ஷர்ட்டு இல்லைனா ஷர்ட் வேறு யாருக்கா சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஷர்ட் எடுத்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஷூ, இந்த மாதிரி ஷூ டேஸ்ட்லாம் யார் யாருக்கு இருக்கும்னு அவங்களெல்லாம் கமெண்ட் போடுங்க எல்லாரும். அப்புறம் ரெண்டு ஷூ வாங்கியிருக்கேன்.
பேண்ட் ஆல்ரெடி இருக்கு. புது பேண்ட் காட்டவா?
பேண்ட்டு நிறையாவே இருக்குது, நான் போடாமல் வச்சுருக்கேன்.
காட்டவா? புது பேண்ட் காட்டவா?
அது எதுக்கு வேஸ்ட்டு, நிறையா இருக்குது என்கிட்ட. ரெண்டு ஷூ எடுத்தேன் நைக்கியில். ஏர்ஃபோர்ஸ் ஒன்றும் ஏர்ஃபோர்ஸ் ஒன்று ஒன்று எடுத்தேன். அப்புறம் ஜோர்டன்ஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இதோ இதுதான் அந்த air force, Black with white symbol.
Last இயரே வாங்க வேண்டியது இந்த
Last year வாங்க வேண்டியது எனக்கு வந்து அது ஸ்டாக் இல்லை, தீந்து போச்சுங்க பையா அப்படின்ட்டாங்க அவங்க என்கிட்ட. நான் லாஸ்ட் இயர் பர்த்டேக்கே வந்து இதை தான் போய் கேட்டேன் அந்த வடக்கு பையா கிட்ட. அவர் மண்டையை கிளவி எனக்கு இதை குத்துட்டாரு.
ஏய், அதுக்கு என்ன குறைச்சல? அதுவும் ஒரு கலர் தானடா.
அவர் அதான் நான் இதை வாங்க போன வேணா மண்டையை கழுவி இதை வாங்கி குத்தாரு. சரின்னு வாங்கிட்டு வந்து இவர் என்னை கழுவி கழுவி ஊற்றுனாரு. இந்த ஷூ வாங்கினதுக்கு பொம்மை ஷூன்ட்டு கலாய்ச்சின்னு இருந்தார். ஏர்ஃபோர்ஸ் ஒன்று, ஜோர்டன் ஒன்று எடுத்திருந்தேன். This is this boy so expensive. இந்த இது ஜோர்டன்ஸ், my first Jordan,
ஆமா.
முதல் ஜோர்டன். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது பர்த்டே நீ தான் போடுவேன். அதுக்கு முன்னாடி யாருன்னா கையை வச்சிங்க ஷூவில் காலி தான். ஆனால் எனக்கு இந்த டப்பா பிடிக்கல. அந்த கோல்டன் டப்பா வாங்கிட்டு வந்திருக்கலாம் அவரை ஏமாற்றி. அப்புறம் உங்களை வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், இது வந்து எனக்கு கூச்சமாக இருக்குது சொல்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன் வீடியோவில். அது என்னன்னு காட்டுறேன், எடுத்துட்டு வாங்க.
தலைகீழா திருப்பி காட்டுற பையா, தலைகீழா திருப்பி காட்டுற.
என்ன இது?
இதுதான் கேள்வின் கைன்.
கேல்வின் கிளைன். எனக்கும் சின்ன வயசுலேருந்து ஆசை இந்த பிராண்டில் வாங்கி போட்டுட்டு தெரியணுன்ட்டு. அதை நம்ம இன்னைக்கு வாங்கிட்டோம். நான் நினச்சேன் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு.
ஐயோ, ஏன் கண்டென்ட்டா பேச முடியலையே.
ஆ ஆ கஷ்டப்பட்டு நானும் சும்மாவே பார்த்தேன். எனக்கு வேறு இந்த பொம்பளைகிட்ட கேட்க கூச்சமாக இருக்குது. வெளியிலே அம்மாட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கேன், மா என் சைஸ் இதுதான், அந்த பொம்பளைகிட்ட போயிட்டு அளவு வச்சு பார்க்குறல, இந்த நியூசன்ஸ்லாம் இந்த இடத்துல பண்ணாதன்ட்டேன்.
ஏய், இத்தனை வருஷமா நான் தாண்டா உனக்கு வாங்குறேன்.
அப்புறம் தான் போயிட்டு இதை பார்த்துட்டு கேள்வி கேள்வி போயிட்டு அங்கே அங்கே இதை வந்து வீடியோ எடுக்க கூட எங்களுக்கு கூச்சமாக இருந்துச்சு அந்த கடைக்குள்ளே எங்களுக்கு. அப்புறம் எடு அதை விட அதுதான் பெருமைக்குரிய விஷயம், பெருமைக்குரிய விஷயம் அதுதான்.
ஏய், நானும் வாங்கிட்டேன். அது இருக்குது, எந்த இருக்குது.
அது இதுதான் இதுதான் வந்து பெருமைக்குரிய விஷயம். யாருது இது? யாருக்குன்னா அம்மாக்கு நான் வாங்கி கொடுத்தேன். என் காசு, நான் சேர்த்து வச்ச காசு.
ஆமா,
உன்னோட கிஃப்ட்டு
ஆ பர்த்டே பிலேட்டட் கிஃப்ட் எப்படின்னு வச்சுக்கோங்க. என் காசுல நான் அம்மாவுக்கு இதை வாங்கி கொடுத்தேன்.
இது நான் ரொம்ப வருஷமா கேட்டுன்னு இருக்கேன் நானுமே. இதை அந்த ஸ்கெச்சஸ் ரெட்டு கிடைக்கல.
ரெட்டு கிடைக்கல.
ரெட்டு கிடைக்கல, வாஷபிள் வாஷிங் மிஷின்லேயே போட்டு துவைக்கலான்னு போட்டிருக்கு ஷூவை.
ஆ ஓகே.
ஆமாம்,
இது நான் வாங்கி கொடுத்தது. மோனா பார்க்கும், நான் நான் எத்தனை வருஷமாக உன் கூட இருந்தேன், எனக்கு இதுனா வாங்கினியாடா நீன்னு அப்படி தானே பார்க்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது. ஆ
நீ இதை வாங்கி கொடுக்கல, உங்க அம்மா உன்னை மிரட்டி வாங்கிக்கிச்சு.
மிரட்டெல்லாம் இல்லை, வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சரி வாங்கிக்கோ இல்லை, அவ்வளோதான்.
கெஞ்சினேன், நான் கெஞ்சினேன்.
ஏய் வாங்கிக்கோன்னா சீப்பான் பேர் நான் தான்,
Mouli Mouli ப்ளீஸ் Mouli கெஞ்சினேன் நானு.
அதனால் வாங்கிட்டோம்.
கரெக்டா?
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் எங்கள் பர்த்டே பர்ச்சேஸ் இந்த முடிஞ்சிச்சு. இவங்கள மாதிரி நான் கிரிஞ்சாக பத்து நாள்லாம் எடுக்க மாட்டேன், ஒரே வீடியோ முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் போடுங்க. Okay, bye.